அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவுடன் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், வீட்டில் செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படிப்பட்ட என்ன ஒரு மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, காலை நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான நேரங்க. நிறைய பேர் நிறைய நேரத்தில் எந்திரிப்பாங்க. சில பேர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிப்பாங்க, ஒரு சிலர் 6 o'clock எந்திரிப்பாங்க, ஒரு சிலர் 7 மணிக்கு எந்திரிப்பாங்க, ஒரு சிலர் 9 மணிக்கு எந்திரிப்பாங்க. இப்படி பலருக்கும் பல நேரங்களில் காலை நேரத்தில் எந்திரிப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. அந்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கிக்கிட்டே இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னு நினச்சி தூங்கினாலும் சரி, உங்களால் தூங்க முடியாது, எந்திரிச்சிருவீங்க. தொடர்ந்து ஒரு 21 நாட்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். 21 நாட்கள் அலாரம் வச்சு கண்டிப்பாக கண்டினியூஸாக நீங்கள் எந்திரிச்சிருங்க. 22வது நாள் நீங்கள் அலாரம் வைக்காமல் தூங்கி பாருங்கள். கரெக்டாக அந்த டைமுக்கு முழிப்பு வந்துடும். நீங்கள் தூங்கணும்னு நினச்சாலும் அது தூங்க முடியாது. ஏன்னா நீங்கள் அந்த 21 நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அது உங்கள் மைண்டில் ரிவைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களால் தூங்க முடியாது, டக்குன்னு எந்திரிச்சிருவீங்க. எந்த ஒரு பழக்கத்தையும் ஒரு 21 நாட்கள் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பழகிரும், உங்களுக்கு அடாப்ட் ஆகிடும். என்னால் எந்திரிக்க முடியாதுமா, ஒர்க் ப்ரெஷர், நாங்களே லேட்டாக தான் நைட்டு தூங்குறதுக்கே 11 மணி 12 மணி ஆயிடுது அப்படிங்கிறவங்க குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 மணிக்குள்ளாகையாவது எந்திரிச்சு பாருங்கள். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த 3:30லேருந்து 4:30 மணி இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அற்புதமான நேரம்னு நான் சொல்லுவேன். அந்த நேரத்தில் எந்திரிச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செஞ்சுட்டு கூட நீங்கள் தூங்கிடலாம் இல்லையா? காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தில் எந்திரிச்சு, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு பிரபஞ்சத்திட்ட பேசுங்க. ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அதுலேயும் 5 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருங்க. வச்சுட்டு பேசுங்க கடவுள்கிட்ட. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுவீங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி உங்களுடைய கஷ்டங்களை ஷேர் பண்ணிப்பீங்க, அந்த மாதிரி பேசுங்க. இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையில் இருக்குது, எனக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கிறியே, எதுக்கு, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன், அப்படியே ஏதாவது செஞ்சுருந்தாலும் கூட என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி பேசுகிற மாதிரி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எந்த நிலமையில இருக்கிறீங்களோ அப்படியே அது தலைகீழாக மாற்றக்கூடிய பவர் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இருக்குது. இதில் நீங்கள் மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க, அம்மா நாங்கள் வழிபாடெல்லாம் செய்ய மாட்டோமே அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க.
நீங்கள் தீபம் ஏற்றணுன்ற அவசியமே கூட கிடையாது. நீங்கள் இப்போ எந்திரிச்சு ஒரு ஓப்பன் பிளேஸ் இருக்குது அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், உன்னால தான் எனக்கு எப்போ நல்ல காலம் வரும் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குற மாதிரி கேட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சரி, இது பிரம்ம முகூர்த்த நேரம், காலை நேரம். சரிம்மா, நாங்கள் காலையிலலாம் எந்திரிக்க முடியாது, 6 o'clock இன்னொரு 5:30க்காவது எந்திரிச்சு பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அப்படி காலையில் நீங்கள் எந்திரிக்கும் பொழுது உங்கள் உள்ளங்கையை பார்த்து இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பெட்லேயே படுத்துட்டு ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க. உடனே 5:15 தான் ஆகுது, 5:30க்கு எந்திரிக்கலாம், 5:45க்கு எந்திரிக்கலாம், 6 o'clockக்கு எந்திரிக்கலாம் அப்படின்னு தூங்கிட்டே இருப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணவே கூடாது. எந்திரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சிடணும். எந்திரிச்ச உடனே உங்களுடைய உள்ளங்கையை பார்க்கணும். ஏன்னா இந்த உள்ளங்கையில் முப்பெரும் தேவியும் வாசம் செய்கிறாங்க. அதனால் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் க்ரீம் லக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்ரீம் க்ரீம் லக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்ரீம் க்ரீம் லக்ஷ்மியே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கடுத்து உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளங்கையை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த நாள் பூரா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல செல்வ வளமான ஒரு நாளாக அமையும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போதேவும் அவங்களுக்கு ஐயோ இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இன்றைக்கி இவங்களுக்கு காசு தரணும்னு சொல்லியிருக்கிறோமே, நம்ம கையில் 10 பைசா இல்லையே, அவங்க வந்து கடன் கேட்பாங்களே, இப்போ இவங்கக்கிட்ட வாங்கலாமா அவங்கக்கிட்ட வாங்கலாமா அப்படின்னு எல்லாம் யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. அந்த நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக செல்வ வளம் பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அப்போது அந்த நாளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு அந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல குட் டேவாக அமையும், ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கையில் நீங்கள் வறுமையிலையும் தரித்திர நிலைகள்லையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்ருக்கிறீங்க அப்படின்னா செல்வ வளம் பெருகும். எப்படி செல்வ வளம் பெருகும்? உள்ளங்கையை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டிலேயே இருந்தால் செல்வம் பெருகிருமா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அப்படி கிடையாது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை செய்யணும். செல்வம் பெருகுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? வேலை செய்யணும், தொழில் செய்யணும் இல்லையா? அப்போது ஏற்கனவே அதை தானம்மா செஞ்சிட்ருக்குறோம், அப்படி இருந்துமே எங்களுக்கு எந்த ஒரு பண வரவோ முன்னேற்றமோ இல்லையே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த மந்திரம், அதுக்கு தான் இந்த மந்திரத்தை நான் சொல்ல சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அந்த மந்திரத்தை டெய்லியும் சொல்லிட்டு வர்றீங்க, தினமும் சொல்லிகிட்டே வர்றீங்க அப்படின்னா அதை என்ன பண்ணும் இந்த மந்திரம்? உங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கொடுத்து உங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றும். இல்லை ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் புதிய புதிய கஸ்டமர்கள் வந்து அதன் மூலமாக உங்கள் வருமானம் பெருகும். இப்படி உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பண வரவை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த மந்திரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருந்தா கண்டிப்பாக பணம் வராது. நான் வந்து உடனே கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க இதையெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு. கிடையவே கிடையாது. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் வாழ்க்கையில் எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். எல்லாருமே அம்பானி ஆயிடுறோமா? இல்லை இல்லை, எல்லாருமே கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன மந்திரங்கள், வழிபாடுகள், பரிகாரங்கள் செய்யும் பொழுது நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தையும் கடவுளினுடைய அருளையும் பெற்றுத்தரும். அப்போ என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பொருளாதார நிலையும் முன்னேறும். அந்த மந்திரங்களும் சரி வழிபாடுகளும் சரி உங்களை எப்படி மேம்படுத்தும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான மனநிலையை கொடுக்கும், நல்ல யுக்தியை கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற யோசனையும் தெளிவையும் உங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவை அதிகரித்து கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்சோடனே இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொல்ல போகிறீங்க, அவ்வளவுதான். ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அதுலேயும் ரொம்ப ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குடும்பம் முன்னேறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.